ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வான மகாச்சல மகாமுனையே நமஹ. 30வது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஜகத்குரு கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுய சரித்தையின் தொடர்ச்சி. உரைநடை வடிவில். சதாபிஷேக சாதுர்மாசிய விரதம் ஸ்ரீரங்கத்தில் நடந்தமை குறித்த விளக்கம். 13/8/2012. வானமாமலை ஸ்ரீமடத்தின் ஆஸ்தான வித்வானாக அக்காலத்தில் இருந்தவர் ஸ்ரீ உவே கேபி தேவராஜன் சுவாமி. இவர் சாதுர்மாசிய விரதத்தில் நடைபெறும் உபன்யாச வரிசையில் ஸ்ரீவச்சன பூஷணம் என்கிற தலைப்பில் விண்ணப்பித்து வந்தாராம். அப்போது இதிகாச புராணங்கள் விஷயமாக விளக்கமளித்து வந்துள்ளார். ஸ்ரீவச்சன பூஷணம் திவ்ய சாஸ்திரம் பற்றி நம் கலியன் சுவாமியின் கருத்துக்கள். ஆச்சாரியரான பிள்ளைலோகாச்சாரியர் தம் கருணையினால் நமக்கு அளித்த கிரந்தங்கள் 18. இவை அஷ்டாதச ரகசியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவற்றுள் நிகரற்று விளங்கும் நூல் ஸ்ரீவச்சன பூஷணம். இந்த நூலுக்கு இணை இந்த நூலேதான். இதன் சிறப்பை பேசி தலை கட்ட இயலாது. மணவாள மாமுனிகள் தம்முடைய உபதேச ரத்தின மாலையில் சுவாமி நம்மாழ்வாருக்கு 2 பாசுரங்களும், ராமானுஜருக்கு 3 பாசுரங்களும், ஆண்டாள் பெருமாட்டிக்கு 3 பாசுரங்களும் அருளி செய்துள்ளார். ஆனால் ஸ்ரீவச்சன பூஷணத்திற்கென்றே 7 பாசுரங்களை பாடியிருப்பது இந்நூலின் சிறப்பை விளக்குவதாக உள்ளது. இந்நூலின் திவ்யமான தன்மையை கருதி ஸ்ரீவச்சன பூஷணம் என்றே கூற வேண்டும். கவிதையில் அமைக்கையில் வேண்டுமானால் சந்தத்திற்கு ஏற்றபடி வராது என்பதால் வச்சனபூஷணம் எனலாம். மற்ற சமயங்களில் ஸ்ரீவச்சனபூஷணம் என்றே கூற வேண்டும். இந்த விஷயத்தை பிரஸ்தாவிக்கையில் திருத்தமப்பனார் நினைவு வருகிறது. தப்பித்தவறி யாராவது எப்பொழுதாவது வச்சனபூஷணம் என்று கூறிவிட்டால் அவருக்கு பொல்லாத கோபம் வரும். அடே, இது ஒரு திவ்ய சாஸ்திரம், அனைத்து அங்கங்களையும் கொண்ட வேதத்தின் சாரம் அடங்கியது, வேதங்களுக்கு வழிகாட்டும் நூலாக இருப்பது. இதை போய் வெறும் வச்சனபூஷணம் என்கிறாயே, யாருடைய வச்சனம்? தேவரீருடையதோ? இந்த வசனம் பேசி பொருளீட்டி உம் தேவிக்கு பூஷணங்கள் செய்து போட்டீரோ என்று விளாசி விடுவார்.
இங்கே ஒரு நுணுக்கமான விஷயத்தை விளக்க விரும்புகிறேன். ஸ்ரீவச்சனபூஷணத்தில் முதல் சூத்திரம் வேதார்த்தம் அறுதியிடுவது ஸ்மிருதி இதிகாச புராணங்களாலே என்றும், மூன்றாவது சூத்திரத்தில் இவை இரண்டிலும் வைத்துக்கொண்டு இதிகாசம் பிரபலம் என்னும் கூறப்பட்டுள்ளது. துவந்த்வ சமாசம் வடமொழி இலக்கணம் பற்றி வியாக்கரண சிரோமணியாக இருந்த நம் கலியன் சுவாமி திருவாக்கில் காணலாம். இதில் இதிகாசம் பிரபலம் என்று வருகிறது. இரண்டு சொற்களை சேர்த்து சொல்கையில் இப்படித்தான் சொல்ல வேண்டும் என்று விதித்திருக்கிறது பாணினி சூத்திரம். இதுவும் அதுவும் என்பதை வடமொழியில் துவந்த்வ சமாசம் என்றும் தமிழில் இது அது உம்மைத்தொகை என்றும் வழங்குகிறோம். பாணினியின் சூத்திரம் பின் அல்பாட்சரம் பூர்வம் என்கிறது. கூறப்படும் இரண்டு சொற்களில் எதில் குறைந்த உயிரெழுத்துக்கள் அச்சுக்கள் வவல்ஸ் உள்ளனவோ அவை முதலில் வர வேண்டும். இந்த சூத்திரத்தின்படி இதிகாச புராணங்கள் என்பதில் புராணங்கள் என்ற குறைந்த உயிரெழுத்துக்கள் உள்ள பதம்தான் முதலில் வரவேண்டும். இதிகாசம் முதலில் வந்தது எப்படி என்றால் பாணினியின் அடுத்த சூத்திரம் கை கொடுக்கிறது. அபியர்ஹிதம் பூர்வம் என்று உயர்ந்த அர்த்தங்களை கூறும் சொல் முதலில் சொல்லப்பட வேண்டும் என்கிறது. சாமான்யம் அபவாதம் என்கிற இரண்டு அர்த்தங்களில் அபவாத அர்த்தம் சாமானிய அர்த்தத்தை விஞ்சி அடித்துவிடும். இதன்படி அபவாத அர்த்தம் உள்ள இதிகாசம் என்னும் சொல் முதலிலும் சாமானிய அர்த்தம் கூறும் புராணம் பின்பும் அமைந்துள்ளது. ரகசிய கிரந்த சதுஷ்டயம். செயல் நன்றாக திருத்தி பணிக்கொள்வான் ஆச்சாரியன் என்பதனை வெளியிடுகிறார் நம் கலியன் சுவாமி. சென்னையில் சில கைங்கரியபரர்கள் முமுக்ஷுபடி ஆச்சாரிய ஹிருதயம், ஸ்ரீவச்சனபூஷணம், தத்துவத்ரயம் ஆகிய நூல்களின் சூத்திரங்களை நன்றாக பெரிய எழுத்தில் அச்சிட்டு அழகான ஒரு நூலை வெளியீடு செய்தார்கள். இந்த நூலுக்கு ரகசிய சதுஷ்டயம் என்று பெயரிட்டிருந்தார்கள். நூல் வெளியீடு இவ்வடியவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த தலைப்பு சரியில்லை என்று எடுத்து கூறினேன். நம் சம்பிரதாயத்தில் ரகசியங்கள் மூன்றே. அவை திருமந்திரம், துவயம் மற்றும் சரமஸ்லோகம். இந்த மூன்றையும் ரகசியத்ரயம் என்று போற்றுகிறோம். ரகசிய சதுஷ்டயம் என்றால் நான்காவதாக ஒரு ரகசியம் இருப்பதாக தேருமல்லவா? இது நம் சம்பிரதாயத்திற்கு பொருந்தாது என்று எடுத்து விளக்கினேன். அவர்களும் பெருந்தன்மையுடன் நூலின் தலைப்பை ரகசிய கிரந்த சதுஷ்டயம் என்று மாற்ற ஒப்புக்கொண்டார்கள். ஸ்ரீ சுதர்ஷன் பக்ரோடியா கைங்கரிய ஸ்ரீமான் பற்றி நம் கலியன் சுவாமி நூல்கள் வெளியீட்டு கைங்கரியம் ஆற்றும் கைங்கரியபரர்களை குறித்து பேசுகையில் ஒரு நபரை குறித்து நிச்சயம் சொல்ல வேண்டும். அவர்தான் ஸ்ரீ சுதர்சன பக்ரோடியா அவர்கள். ராஜஸ்தானை சேர்ந்தவர்.
இவருடைய தாத்தா மகாத்மா ஜுவாலா பிரசாத் என்னும் பட்டத்தால் அலங்கரிக்கப்பட்டவர், பெரிய செல்வந்தர். இவருடைய மகன் ஸ்ரீ பிரம்மதத்த பக்ரோடியா என்பவர். இவருக்கு 7 குழந்தைகள். தன்னிடம் 7 ரத்னங்கள் இருப்பதாக அவர் பெருமையுடன் கூறிக்கொள்வாராம். இவர்கள் பிரகாசனம் என்னும் நிறுவனத்தின் மூலம் நல்ல நல்ல நூல்களை வெளியிட்டு வருகிறார்கள். நம்முடைய சம்பிரதாய நூல்களை ஹிந்தி மொழி மட்டும் தெரிந்தவர்களும் பாராயணம் செய்ய வேண்டும் என்று ஹிந்தி மொழியில் டிரான்ஸ்லிட்ரேஷன் ஒளிபெயர்ப்பு செய்து, அதாவது தமிழிலுள்ள விஷயங்களை ஹிந்தி எழுத்துக்களில் எழுதுவது, டிரான்ஸ்லேஷனும் செய்து மொழிபெயர்த்து ஹிந்தி மொழியில் வியாக்கியானமும் செய்து நூல்களை வெளியிட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு ஹிந்தி மொழியில் அர்த்தங்களும் வியாக்கியானங்களும் செய்து தருபவர் ஸ்ரீ ஊவே சம்பத்குமார ஐயங்கார் சுவாமி. இவர் ஸ்ரீ ஊவே பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியரின் மூத்த மாப்பிள்ளை. தம் மாப்பிள்ளையை இந்த கைங்கரியம் செய்யும்படி ஈடுபடுத்தியதும் அண்ணா சுவாமிதான். ஸ்ரீ பிரம்மதத்த பக்ரோடியா அவர்களுக்கு 4 மகன்கள், 3 பெண்கள். பெண்களின் பெயர்கள் பத்மா, ஸ்ரீதேவி மற்றும் ரமா. இவர்களுள் ஸ்ரீதேவியின் ஞானம் மிகச் சிறந்தது. ஸ்ரீஜி என்று அழைக்கப்படும் இவர் எழுதும் ஹிந்தி மிகச் சிறப்பாக இருக்கும். இவர்கள் ஹிந்தியில் மொழிபெயர்த்து வியாக்கியானம் செய்த நூல்கள் பெரிய திருமொழி, திருவழுக்கூற்றிருக்கை, இரு மடல்கள், திருச்சந்த விருத்தம், திருவிருத்தம், திருப்பாவை, திருப்பல்லாண்டு, ஸ்ரீவச்சனபூஷணம், குரோடபத்திரம் தனியாக, வார்த்தாமாலை ஆகிய சில. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம பாஷ்யம் ஹிந்தியில் வெளியிட விருப்பம் கொண்ட ஒரு அடியவருக்காக ஹிந்தி மொழியில் மொழிபெயர்த்து சொன்னதை நினைவு கூறுகிறார் நம் கலியன் சுவாமி. ஸ்ரீ சுதர்ஷன் பக்ரோடியா ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்திற்கு பராசர பட்டரின் பாஷ்யமான பகவத்குண தர்ப்பணத்தை அடியேன் ஹிந்தியில் விளக்கும் ஓர் புத்தகம் வெளியிட ஆவல் கொண்டார். இதற்காக சுமார் 3 மாதங்கள் வானமாமலை மடத்திலேயே தங்கி அடியேன் விளக்கமளிக்க எழுதி கொண்டார். காலை 1.5 மணி நேரம், மாலை 1.5 மணி நேரம் அமருவார். அடியேனின் தேகம் களைத்திருந்தாலும் அவர் வந்தவுடன் உற்சாகத்துடன் பேச முற்படுவேன். 2 பாகங்களாக ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம பாஷ்யத்தை அழகான வர்ணப்படங்களோடு வெளியிட்டிருக்கிறார். விலை ரூபாய் 560. இவர் ஆற்றியிருக்கும் தொண்டு மிகச் சிறந்தது. ஏனெனில் சஹஸ்ரநாமம் என்றால் அது ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம்தான். மற்ற சஹஸ்ரநாமங்கள் இதை அடியொட்டி எழுதப்பட்டவை.
ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் சொல்லி முடியாது. எந்த நூலாக இருந்தாலும் முதலில் இயற்றப்படுவது மூல நூல், அதையொட்டி எழுதப்படுவது வழிநூல், அதன் அர்த்தங்களைக் கொண்டு எழுதப்படும் பிற நூல்கள் சார்பு நூல்கள். உதாரணமாக ஆதி கவியான வால்மீகி எழுதிய வால்மீகி ராமாயணம் மூல நூல், அதை தழுவி கம்பன் எழுதிய கம்பராமாயணம் வழிநூல், மற்ற ஆசிரியர்கள் எழுதிய ராமாயண காவியங்கள் சார்பு நூல்கள். பிரகாசனத்தில் வெளியிடும் நூல்கள் நல்ல தரம் வாய்ந்தவை. இவற்றை இவர்கள் பல இடங்களில் ஸ்டால் வைத்து விற்பனை செய்கிறார்கள். மும்பை காட்கோப்பரில் நம் ஆப்தரான ஸ்ரீ தரணிதராச்சாரியர் என்பவர் ரூபாய் 13,000த்திற்கு புத்தகங்கள் வாங்கினார். ரூபாய் 42,000த்திற்கு விற்பனை செய்து தந்தார். ஸ்ரீ கீதாபாஷ்யம் வெளியீடு குறித்து நம் கலியன் சுவாமி இவர்கள் தற்சமயம் செய்து வரும் முயற்சி எம்பெருமானாருடைய ஸ்ரீ கீதாபாஷ்யத்தை 3 ஷட்கங்களாக பிரித்து அழகான படங்களுடன் வெளியிட ஏற்பாடு செய்து வருகிறார்கள். அடியேன் ப்ரூஃப் பார்த்து திருத்தி தந்துவிட்டேன். இவர்கள் வெளியீடு செய்யும் ஒவ்வொரு நூலிலும் இவ்வடியவனின் ஸ்ரீமுகம் இடம்பெற்றிருக்கும் என்பது பெருமைக்குரிய விஷயம். டிரான்ஸ்லிட்ரேஷன் ஒலிபெயர்ப்பு பற்றி பேசுகையில் ஒரு விஷயம் நினைவிற்கு வருகிறது. நம் ஆண்டாள் ராஜனின் பேத்தி சுப்ரஜா அமெரிக்காவில் வசிக்கும் சிறுமி. தமிழ் பேசவும் படிக்கவும் அறியாதவள். அவள் ஆண்டாள் வைபவத்தை ஆங்கில எழுத்துக்களில் டிரான்ஸ்லிட்டரேஷன் செய்து வைத்துக்கொண்டு வாசித்து பழகி அற்புதமாக பேசி காட்டினாள். மெச்சத்தகுந்த முயற்சி. 14/8/12 விஜய் டிவியின் பக்தி வார விழா குறித்த செய்தித் தொகுப்பு. 7/9/12 அன்று விஜய் டிவியை சேர்ந்தவர்கள் பக்தி திருவிழா நடத்துகிறார்கள். இங்கே ஸ்ரீரங்கத்தில் ஆண்டவன் கல்லூரி வளாகத்தில் உள்ள அரங்கில் நடைபெற உள்ளது. சுமார் 5000 பேர் அமரும் கெப்பாசிட்டி இடம் உள்ளது. காட்டழகிய சிங்கர் கோயில் உள்ள அதே வீதியில் உள்ளது. இந்த விழாவின் முதல் நாள் தலைமையேற்று குத்துவிளக்கேற்றி வைக்க இந்த அடியவனிடம் விண்ணப்பம் செய்யப்பட்டது. சரி என்று சம்மதம் தெரிவித்துள்ளேன். சாதுர்மாசிய விரதம் 31/8/12 அன்று முடிவடைகிறது. 2/9/12 வரை வானமாமலையில் பவித்ரோற்சவம் சாற்றுமுறை நடைபெற உள்ளன. இரண்டு விஷயங்களும் குறைவர நடைபெற வேண்டும். ஆகையால் நாங்கள் அனைவரும் 31/8/12 அன்று புறப்பட்டு வானமாமலைக்கு சென்று உற்சவங்களிலும் மேலும் அடியேன் சுயமாக ஆற்ற வேண்டிய சில கடமைகள், மடம் சம்பந்தமான வழக்கு விஷயங்கள் ஆகியவற்றையும் கவனித்துவிட்டு 5ஆம் தேதி மறுபடியும் ஸ்ரீரங்கம் வர எண்ணம். ஆவணி பரணி சின்ன கலியன் சுவாமி பற்றி நம் கலியன் சுவாமி.
6/9/12 மிகவும் முக்கியமான நாள். அன்று ஆவணி பரணி, வானமாமலை மடம் சின்னக்கலியன் சுவாமியின் தீர்த்தம். மேலும் அன்றைய தினம் வானமாமலை 7ஆம் பட்டம் மற்றும் 14ஆம் பட்டம் ஜீயர்களின் திருநக்ஷத்திர வைபவம். இவற்றை ஸ்ரீரங்க மடத்தில் நிறைவாக நடத்திவிட்டு 7/9/12 அன்று விஜய் டிவியின் பக்தி திருவிழாவில் பங்கேற்றிவிட்டு 8/9/12 அன்று வானமாமலை திரும்ப உத்தேசம். தாயார் பெருமாள் திருவுள்ளம் பற்ற வேண்டும். 7ஆம் பட்டத்து சுவாமி கருணை உள்ளம் கொண்டவர். பெரிய திருவேங்கட சுவாமி வாத்சல்ய வாரிதி எனப்படுபவர். உதார புருஷர், இரக்க குணம் கொண்டவர், சித்த புருஷர், கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர். 14வது பட்டம் ஜீயரின் திருநாமம் கூரத்தாழ்வான் சுவாமி. இவருடைய சிஷ்யர் ஸ்ரீவத்ச சின்னமுனி சுவாமி. இவரே 15வது பட்டத்தை அலங்கரித்ததுதான் சிறப்பு. அதுவும் திருநாமங்களில் உள்ள பொருத்தத்தை கவனியுங்கள். ஆச்சாரிய திருநாமம் கூரத்தாழ்வான், சிஷ்யர் திருநாமம் ஸ்ரீவத்சன். இரண்டுமே கூரத்தாழ்வானின் திருநாமங்கள் என்று அறிகையில் திவ்ய தம்பதியின் சங்கல்பத்தை எண்ணி வியக்கிறோம். வானாத்ரி சிங்கத்திடம் அகப்பட்ட ஸ்ரீராமருத்ர பட்டாச்சாரியர் என்கிற வித்வான் பற்றி மனம் திறக்கிறார் நம் கலியன் சுவாமி. ஸ்ரீவத்ச சின்னமுனி ஜீயர் சுவாமி மிகச் சிறந்த வாக்மித்துவம் கைவரப் பெற்றவர். இவர் காலத்தில் நடைபெற்ற ஆச்சரியமான நிகழ்ச்சி ஒன்று உண்டு. ஸ்ரீராமருத்ர பட்டாச்சாரியர் என்ற பெயர் கொண்ட ஒரு வித்வான், தெலுங்குக்காரர், மிகச்சிறந்த தார்க்கிகர், தர்க்க கிரந்தத்திற்கு ராமருத்ரியம் என்ற வியாக்கியானத்தை எழுதியவர். இவர் ஒருமுறை திருவனந்தபுரம் நோக்கி பயணமானார். காலத்தில் திருவனந்தபுரம் ஆஸ்தானத்தில் நவராத்திரி விழாவை ஒட்டி ஓர் சதஸ் 7 நாட்கள் நடைபெறும். அடியேனுடைய திருத்தகப்பனார் இந்த ஆஸ்தானத்தில் நிரந்தர உறுப்பினர், பர்மனன்ட் மெம்பர். இந்த சதஸில் பங்கேற்கும்படி ஸ்ரீ ராமருத்ர பட்டாச்சாரியாருக்கு ஆஹ்வானம், அழைப்பிதழ் வந்தது. அவரும் வந்தார். வரும் வழியில் வானமாமலையை வந்து அடைந்தார். வானமாமலையில் ஸ்ரீவத்ச சின்னமுனி ஜீயரும் ஸ்ரீ ராமருத்ர பட்டாச்சாரியரும் பல விஷயங்கள் குறித்து சுவாரஸ்யமாக பேசி அனுபவித்தார்கள். பிறகு பலவித தர்க்கங்களில் ஈடுபட்டனர். இந்த அனுபவத்தில் அவர்களுக்கு நேரம் காலம் கடந்ததே தெரியவில்லை. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் என்று 7 நாள்கள் ஓடிவிட்டன. போயே போச்சு. திடீரென்று ஸ்ரீ ராமருத்ரருக்கு தாம் வந்த காரியம் நினைவிற்கு வந்தது. அவசர அவசரமாக புறப்பட்டு சென்று திருவனந்தபுரத்தை அடைந்தார். சதஸ் முடிந்துவிட்டிருந்தது. ராஜா, சுவாமி, ஏன் இவ்வளவு கால தாமதம் என்று கேட்க ராமருத்ரர், அரசே, நான் வரும் வழியில் வானாத்ரி என்று ஓர் மலை உள்ளது. அங்கே ஓர் குகையில் ஸ்ரீவத்ச சின்னமுனி சுவாமி என்று ஓர் சிங்கம் உள்ளது.
தெரியாத்தனமாக அதனிடம் மாட்டிக்கொண்டேன். 7 நாள்கள் அந்த சிங்கம் என்னை விடவில்லை. பின்பு பரம கிருப்பையிலே அதாகவே தன் வாயிலிருந்து என்னை விடுவித்தது. கிளம்பி வந்தேன். அதற்குள் சதஸ் முடிந்துவிட்டது. என்ன செய்ய என்று பதிலளித்தார். இதைச் செவியுற்ற ராஜா மனம் நெகிழ்ந்து மகிழ்ந்தார் என்பது வரலாறு. இந்த வானமாமலை ஸ்ரீவத்ச சின்னமுனி ஜீயரின் சீடரான 16ஆம் பட்டம் சுவாமிதான் சுவாமி நாராயணரை தோற்றுவித்தவர் என்பது பிரசித்தம். செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நிகழ்ச்சிகள் முடிந்து நாங்கள் வானமாமலை திரும்பவும் ஸ்ரீஜெயந்தி உற்சவங்கள் துவங்கவும் சரியாக இருக்கும். பத்ரதீபம், உரியடி ஆகியவை விசேஷமாக நடைபெறும். எங்கள் வாகன ஓட்டுநரான முருகனை ஓட்டுநராக நியமித்தால் அவர் சற்றும் சிரமம் தெரியாமல் வண்டி ஓட்டுவார். ஆகையால் வானமாமலை சென்று திரும்புவது ஒன்றும் பெரிய சிரமம் அல்ல. ஒரு சமயம் பத்ரிகாசிரமத்திற்கு பயணம் மேற்கொண்ட பொழுது நடந்த விஷயம். எல்லா வண்டிகளும் ஹரித்வார் வரை செல்லும். அதற்கு மேல் மலைப்பாதியில் வண்டி ஓட்டி பழக்கம் உள்ளவர்கள் வண்டியில் மாற வேண்டும். எங்கள் ஓட்டுநர் முருகன், சாமி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவனவன் 1000 2000 என்று பணம் பிடுங்குவார்கள், நீங்கள் நம் வண்டியிலேயே உட்காருங்கள், நான் அலுங்காமல் கொண்டு சேர்க்கிறேன் என்றார். சொன்ன மாதிரியே நன்றாக வண்டி ஓட்டி அலுங்காமல் நலுங்காமல் எங்களை பத்ரிநாத்தில் கொண்டு சேர்த்தார் என்பதை இங்கே நினைவு கூறுகிறேன். மானச பிரத்யக்ஷம். ரிஷி முனிவர்கள் தம் உட்கண்களால் கண்டு உணர்வது பற்றி நம் கலியன் சுவாமியின் கருத்துரை. பிரமாணங்கள் என்பவை நம் சம்பிரதாயத்தில் இன்றி அமையாதவை. இதற்கு இது சான்று என்று கூறி நிரூபிக்க உதவியாக இருக்கும் விஷயங்களே பிரமாணங்கள் எனப்படும். பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான பிரமாணம், சப்த பிரமாணம் மற்றும் உபமான பிரமாணம் என்று 4 வகைப்படுகின்றன. இவற்றுள் பிரத்யக்ஷ பிரமாணம், பாஹ்ய பிரத்யக்ஷம் மற்றும் மானச பிரத்யக்ஷம் என்று இரு வகைப்படுகிறது. பாஹ்ய பிரத்யக்ஷம் என்பது நேரிலே பார்ப்பது. மானச பிரத்யக்ஷம் என்பது சில மகனீயர்கள் வேத உபனிஷத் இதிகாச புராண காட்சிகளை நிழற்படம் போல் உட்கண்களால் கண்டு ஆனந்தமடைவது. பாஹ்ய பிரத்யக்ஷத்திற்கு இணையாக இருக்கக்கூடியது இந்த மானச பிரத்யக்ஷம். இந்த மானச பிரத்யக்ஷத்திற்கு பலன் உண்டு என்பது பிள்ளை உலகாரியர் போன்ற ஆச்சாரியர்கள் திருவுள்ளம். அனுமான பிரமாணம் பல சித்தாந்தங்களை நிலைநாட்ட உதவுபவை. உபமான பிரமாணம் எளிதானது. அதில் உபமானமாக காட்டப்படும் வஸ்து உபமேயத்தை விட சிறந்ததாக தூக்கலாக இருப்பது நலம்.
உபமானமாக கூறப்படும் வஸ்துக்களில் சில சந்திரன், செந்தாமரை ஆகியவை. சந்திரன் போன்ற வதனம், செந்தாமரை கண்ணன் போன்ற சொற்கள் உதாரணங்கள். சப்தம் என்பது நாம் நடைமுறையில் உபயோகப்படுத்தும் சத்தம் அல்ல. சப்தம் போடாதே என்கிறோமே அது அல்ல. சப்தம் என்பது வேதம். எல்லா பிரமாணங்களை காட்டிலும் சிறப்பானது சப்த பிரமாணமான வேதம். இதை வேத பிரமாணம், சப்த பிரமாணம், சாப்த பிரமாணம் என்று கூறுவதுண்டு. மற்ற பிரமாணங்களால் சாதிக்க இயலாத விஷயங்களை சப்த பிரமாணங்கள் சாதித்து தரும். சீக்கியர்கள் தங்கள் குருவான நானக் தேவரின் பாடல்களை சப்த அல்லது சபத் என்று கூறுகிறார்கள். குருத்வாராக்களில் எப்பொழுதும் சீக்கிய பாடகர்கள் குழு குழுவாக வந்து உரத்த மிடத்தோசையுடன் பாடிக்கொண்டே இருப்பார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.